தமிழரின் தமிழ்குரல். உலகெங்கும் ஒலிக்கட்டும் தமிழ்.
உயிருண்ணிப்பத்து. இறைவன் எல்லா உயிரின் கண்ணும் கலந்து நிற்கின்றான். அவர் ஆனந்த வடிவாக இருக்கிறார். உயிரின் அறிவாகிய பசுபாசத்தை உண்டு சிவபோதமாக விளங்கி தோன்ற நிற்கும் தமது அனுபவத்தின் துணை கொண்டு உணர்த்தும் முறையில் அமைந்தது உயிருண்ணிப்பத்து. இறைவன் மணிவாசகரின் ஊன் உடல் உயிர் கலந்து உளம்பிரியாத நிலையினை இப்பாடலில் சுட்டுகிறார். இதனை யானாகிய என்னை விழுங்கி வெறும் தானாய் நின்றது தற்பரமே என்றார் அருணகிரியார். உயிரை விட்டு சிவம் பிரியாது என்பதனை அடிகள் இப்பகுதியில் குறிப்பிடுகிறார்.
பைனாப்பட அறவேரல்குல் உமை பாகமதாய் என்மை நாள்தொறும் பிரியாவினைக்கேடா விடைப்பாக செந்நாவலரு பரசும் புகழ் திருப்பெருந்துறை உறைவாய் என் நாட்கள் இத்தென்னாள் இருமாக்கேன் இனியானே. நாணார் அடியானை வால் ஒரு நாய்க்குத் தவிச்சிட்டிங்கு ஊனார் உடல் புகுந்தான் உயிர் சலந்தான் உளம் பிரியான் தேனார் சடைமுடியான் மன்னு திருப்பெருந்துறை உறைவான் வானோர்களும் அறியாதோர் வளம் இந்தனன் எனக்கே. எனை நான் என்பதறியேன் பகல் இரவாவதும் அறியேன் மணவாசகம் கடந்தான் எனை மத்தோன் மத்தனாக்கி சினமால்விடை உடையால் மன்னு திருப்பெருந்துறை உறையும் பனவல் எனை செய்தபடி அறியேன் பரஞ்சுடரே. வினைக்கேடரும் உளரோ பிறரு சொல்லீர் வியனுலகில் எனைத்தான் புகுந்தாண்டான் எனதென்பில் புரை உருகி பிணைத்தான் புகுந்தொல்லை பெருந்துறையில் உரை பெம்மால் மனத்தான் கண்ணில் அகத்தான் மறுமாற்றத்திடையானே. பற்றாங்கவை அற்றீர் பற்றும் பற்றாங்கது பற்றி நற்றாங்கதி அடைவோம் எனில் கெடுவீரோ.
வம்மில் தெற்றார் சடைமுடியான் மன்னு திருப்பெருந்துறை இறைசீர் கற்றாங்கவல் கழல் பேணின கழல் பேணினர் ஒடும் கூடுமில் கலந்தே கடலில் திரையது போல்வரு கலக்கமலம் அறுத்தென் உடலும் எனதுயிரும் புகுந்தொழியா வண்ணம் நிறைந்தான் சுடரும் சுடர் மதிசூடிய திருப்பெருந்துறை உறையும் படரும் சடை மகுடத்தெங்கள் பரந்தான் செய்தபடிரே. வேண்டேன் புகழ் வேண்டேன் செல்வம் வேண்டேன் மண்ணும் விண்ணும் வேண்டேன் பிறப்பிறப்புச் சிவம் வேண்டார்தமை நாளும் தீண்டேன் சென்று சேர்ந்தேன் மன்னு திருப்பெருந்துறை இறைதாள் பூண்டேன் புறம் போகேன் இனி புறம் போகலொட்டேனே. கோற்றேன் எனக்கென் கோகுரை கடல்வாய் அமுதென்கோ ஆற்றேன் எங்கள் அரணே அருமருந்தே எனதரசே. சேற்றார் வயல் புடைசூழ் தரு திருப்பெருந்துறை உறையும் நிற்றார் தரு திருமேனினில் திருமேனி நின்மலனே உனையானே. எச்சம் அருவேன் நான் எனக்கு எச்சம் அருவேன் நான் எனக்கிருக்கின்றதை அறியேன் அச்சோ எங்கள் அரணே அருமருந்தே எனதமுதே. கெச்சை மலர் புரைமேனியல் திருப்பெருந்துறை உறைவான் இச்சம் என நெஞ்சில் மன்னியானாகி நின்றேனே. வான்பாவிய உலகத்தவர் தவமே செய்ய அவமே உள் பாவிய உடலை சுமந்து அட சுமந்தடவி மரமானேன் உடலைச் சுமந்தடவி மரமானேன். தேன்பாய் மலர்கொன்றை மன்னு திருப்பெருந்துறை உறைவாய் நான் பாவியே ஆனால் உனை நல்காய் எனலாமே எனலாமே.